எம்மா பெரிய கடலில கொசு கூட இருக்குது, ஆனா மீனை காணோமே.
அம்மா, இந்த நடு கடல்ல ஒரு மணி நேரமா தேடிட்டு இருக்கோம், இன்னுமாமா அந்த மீன ராசி சக்தி வச்ச மீன் சிக்கல.
உங்க அம்மைக்கு மீனே சமைக்க தெரியாது, இதுல எங்க போய் மீனை பிடிக்க போறா? ம் ஆமா, இவ்விய பெரிய சுறா மீன் திமிங்கலெல்லாம் பிடிச்சு சாதனை பண்ணிட்டாவோ, பேசுறாவ பாரு பேச்சு. இவ்வியலுக்கு கருவாட்டுக்கும் மீன் குழம்புக்குமே வித்தியாசம் தெரியாது, இவ்வியெல்லாம் என் சமையலை பத்தி பேசுறாங்களாம். ஏய், யாரு சமையலடி கேலி செய்றா? என் சமையல் கால் தூசிக்கு தேறுவியாட்டி நீ? சோ அப்பா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நாமளே நடு கடல்ல முழிச்சிட்டு கிடக்கும். அத உங்க அம்மா கிட்ட சொல்லு. ஏய், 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 பிள்ளை, பிள்ளை, மீன் மாட்டுக்கு சாட்டுக்கு. எல்லாரும் சேர்ந்து இழுங்க. ஏய், மீனை பிடிச்சிட்டா மாட்டுக்கு, விட்டுறாதீங்க.
ஏம்மா, என்னம்மா மீன் குடுமி மாட்டிருக்கு?
யாய், ஒருவேளை இது குடுமி வச்ச மீனா இருக்குமிட்டி, எல்லாரும் பழம் கொடுத்து இழுங்க. இவனா?
இவனா?
மூடர்களே, என் தியானத்தை கலைத்தது நீங்கள்தானா? நான் ஆழ்கடலில் தியானம் செய்து கொண்டிருக்கும் இந்நிலையில் எதற்காக என்னை தூண்டில் போட்டு இழுத்தீர்கள்? ஆமா, இவரு பெரிய பாதி தருமரு கடல கடையில உட்கார்ந்து தியானம் செய்யறாராம், தியானம். எல வேப்பங்குச்சி, என்ன ஒரு வாரத்துல நீ முடிய வெட்டலான்னு வச்சுக்க, நானே அருவாமனையை எடுத்து வெட்டி விட்டுருவேன் பாத்துக்க. சரி, ஆனது ஆகட்டும், என்னை இறக்கி விடுங்கள். நான் மீண்டும் ஆழ்கடலிற்கு சென்று தியான நிலையை தொடர வேண்டும். மறுபடியும் பாரியா, பிச்சை போடுவான் பிச்சை. என்ன கொடுமை இது, துணி துவைப்பது போல் துவைத்து விட்டனரே.
ஏம்மா, ஏம்மா, இங்க பாருங்கம்மா, விளக்கு அதிருது.
ஏய், என்னடி லைட் எரியுது?
அப்படின்னா
அப்படின்னா
இந்த விளக்கு மட்டும் எரிஞ்சதுன்னா நீங்க தேடுற அந்த மீன ராசி சக்தி வாய்ந்த மீன் உங்க பக்கத்துலதான் இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்படின்னா அந்த மீனராசி சக்தி வாய்ந்த மீன் இங்க பக்கத்துல தான் எங்கேயாச்சும் இருக்கா? ஏம்மா, அதோ அதோ அந்த மீனுதாம்மா.
யாய் யாய் விட்றாதேடி, அந்த மீனை என்னடியாச்சும் பிடிச்சே ஆகணும்.
ஏம்மா, என்னம்மா அதுக்குள்ள மீனை காணோம்?
அதானே, அதுக்குள்ள அந்த மீன் எங்க ஓடி இருக்கும்? அந்த மீன் இங்கே உள்ளது, அனைவரும் திரும்பி பாருங்கள். அதுக்குள்ள ஓடிட்டா. ஏய் இங்க பாருங்க. இல்ல இங்க பாருங்க. ஏய் அங்க பாருங்க.
இல்ல இங்கதான் இருக்கு பாருங்க.
ஆ, இந்த மீன் நமக்கே டிமிக்கி கொடுக்குதா? நீங்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். இந்த குத்தீஸ்வரன் ஒரு மிகப்பெரிய சிறந்த வில்லாளன் ஆவேன். நான் என் வில் வித்தையினை பயன்படுத்தி அந்த மீனை பிடிக்கப் போகிறேன். என்ன மீன் பிடிபட்டதா? அச்சச்சோ! எலா, உன்னை மீனை பிடிக்க சொன்னா மண்டையில கேர்பினால சொருவி வச்சிருக்கான். என்னை மன்னித்து விடுங்கள். என் வில் வித்தைக்கு இன்னும் பயிற்சி வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த மீனை இப்படி பிடிக்க முடியாது. இதோ இந்த வலைய வச்சு எப்படி பிடிக்கிறேன் பாருங்க. யாய் வலை அசையுது, எல்லாரும் சேர்ந்து பிடிங்க.
ஏம்மா, மீனை பார்த்தா செத்தோண்டு தானமா இருக்கு. பிறகு ஏம்மா இன்னா கண கணத்து கிடக்கு?
ஒரு வேளத்து திமிங்கலத்துக்கு இது பிடிச்சிட்டோமா? ஏய், எல்லாரும் வேகமா இழுங்க.
எம்மாடி,
அம்மா சுக்கி கண்ணு நீயா? ஏய் டுன்டு நாண்டி, மீன ராசி சக்தி வாய்ந்த மீனையா பிடிக்க வந்திய?
இல்ல, சுறா படத்துல நடிச்ச சுறா மீனை பிடிக்க வந்திருக்கோம்.
உங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா பேய் முன்னாடியே சிரிப்பிய. மீன ராசி சக்தி வாய்ந்த மீன் இல்ல, உங்களோட எலும்ப கூட இந்த கடல்ல இருந்து கண்டுபிடிக்க முடியாது. என் தீய சக்திகளை பயன்படுத்தி இந்த கடலில ஒரு மிகப்பெரிய சூறாவளிய உருவாக்க போறேன்.
சூறாவளிய உருவாக்க போறியா? வேண்டாம், அப்படி செஞ்சிடாத.
ஓம் கிரீம் கிரீம். அப்படிதான் சூறாவளி உருவாகட்டும், சூறாவளி உருவாகட்டும், சூறாவளி உருவாகட்டும்.
அம்மாடி, பயங்கரமா மழை பெய்ய பாவுதாட்டிக்க.
<laughs> உங்க எல்லாருக்கும் ஹாப்பி ரெய்னி சீசன். வரட்டா மாமே டர்.
அம்மா, சுக்கி ஓடிட்டாமா. அம்மா, நடுக்கடல்ல வசமா மாட்டிக்கிட்டோமா. எம்மாடி,
யாராச்சும் எங்களை காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
யாரு கடலுக்கடியில கொடைய பிடிச்சிட்டு இருக்காவ?
அது நான் தான்.
சுனாமி அலை வர்றப்போ எதுக்குல கொடைய பிடிச்சிட்டு இருக்கா?
டொன்டோ ஆண்டி, மழை பெய்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதனால் மழையில் நனையாமல் இருப்பதற்காக கொடையை பிடித்துள்ளேன். எலா, கடல் தண்ணியில முங்கி உடம்பே நனைஞ்சு போச்சா, நீ மழையில நனையாம இருக்கிறதுக்கு கொடையா பிடிச்சிட்டு இருக்கா? கொண்டால அந்த கொடைய.
அம்மாடி, காத்துல பறக்குறேனே.
ஏய் டுண்டு ஆண்டி, என் கொடையை கொடுத்து விடு.
அம்மா, என்னைய கூட்டு போங்கம்மா. அம்மாடி, அம்மா, காத்து பயங்கரமா அடிக்குதும்மா.
யாய், எழும்புங்க எழும்புங்க, நாம கரைக்கு வந்துட்டோம் மாட்டுக்கு.
ஏம்மா, நாம மூணு பேரு தாம்மா இருக்கோம். ப- ப- பாட்டி எங்கம்மா?
ஏத்து.